அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி சுக்கிரன் பெயர்ச்சி நிகழப்பெறுகிறது. அதாவது கிரகங்களினுடைய அமைப்பு, கிரக நிலைகளை பொறுத்து தான் பார்த்தோம் அப்படின்னா 12 ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்கள் கணிக்கப்படுகிறதுங்க. அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பிட்ட சில கிரகங்கள் அடிக்கடி தங்களுடைய நிலைகளில் மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த மாற்றம் அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஒரு விதமான தாக்கத்தை அது ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குங்க. கிரகங்களினுடைய நிலைகள், பெயர்ச்சி, சஞ்சாரம், கூட்டணி, பார்வை இவை அனைத்தையும் பொறுத்து பார்த்தோம் அப்படின்னா 12 ராசிக்காரர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அது 12 ராசிக்காரர்களுக்கும் அதிர்ஷ்டத்தை தருமா அல்லது துரதிர்ஷ்டத்தை தருமா அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு கலவையான நிலைகளை உருவாக்கும். அதாவது சில ராசிக்காரர்களுக்கு அது அதிர்ஷ்டத்தை தரலாம், சில ராசிக்காரர்களுக்கு அது துரதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தலாம். தற்போது நிகழக்கூடிய இந்த சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது 12 ராசிகளில் ஒன்றான ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சியானது 12 ராசிகளில் ஒன்றான ரிஷபராசி அன்பர்களுக்கு பல்வேறு வகைகளில் கலவையான நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய வாழ்க்கையில் பல விதமான அதிரடி மாற்றங்கள், திருப்புமுனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் பார்த்தோம் அப்படின்னா
பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்படுறதில்ல, சற்று காலதாமதம் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியங்க. எந்த ஒரு முக்கியமான முடிவுகளை எடுப்பதாக இருந்தாலும் தக்க ஆலோசனை பெற்ற பிறகு எடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அவசரப்பட்டு எதையும் செய்ய வேண்டாம். சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்குரிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். நம்பிக்கையுடன் நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா அனைத்து பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வருங்க. அதே மாதிரி வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று அதிகமாகத்தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக உங்களுடைய வேலைகளை நீங்கள் பணியாற்ற வேண்டியது அவசியமாகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தீரவும் ஆரம்பிச்சிடும். அதனால் பெரிய அளவில் நீங்கள் கவலைக்குள்ள அவசியம் கிடையாது. கொஞ்சம் நிதானமாக எல்லா விஷயத்துலையும் பொறுமையை கையாண்டுனீங்க அப்படின்னாலே போதுமானது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்ததை விட ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பாராத பண வரவு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சிறிய உடல் உபாதையாக இருந்தாலும் உரிய சிகிச்சையை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல மற்றவர்களின் தலையீட்டை தவிர்த்து கொள்ளுங்க. பிறரிடம் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிப்பது அவசியமாகிறது. வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்குங்க. உடன் பணிபுரிபவர்களுடன் எந்தவித வேலையும் ஒப்படைக்காம கவனமாக செய்வதன் மூலமா பிரச்சனைகள் ஏற்படாம பார்த்து கொள்ள முடியும். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைப்பதற்கு கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலையும் உண்டாகலாம். அதே மாதிரி கொஞ்சம் சற்று குழப்பம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் காரணமாக மனதில் தேவையற்ற சஞ்சலங்கள் தோன்றவும் வாய்ப்புகள் இருக்கு. உடன் பிறந்தவர்களால பிரச்சனைகளும் ஏற்படும் அப்படிங்கிறதுனால அவர்களிடம் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். தேவையற்ற செலவுகளால சேமிப்புகள் கரைய ஆரம்பிக்கலாம். பயணங்களை மேற்கொள்ளும் பொழுது உடைமைகளை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியது அவசியங்க. அதே மாதிரி வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்கும். வேலையில திறம்பட செய்வதன் மூலமா உயர் அதிகாரிகளினுடைய பாராட்டை பெற்று அதனால சலுகைகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட அதிக அளவில் லாபம் கிடைக்க சற்று கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பழைய வாகனங்களை மாற்றிவிட்டு புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் ஒரு சிலருக்கு உண்டாகும். மனக்குழப்பம் அதிகரிக்கும். அதனால முடிவுகள் எடுக்கிறத தள்ளி போடுவதும் அப்படி இல்லைன்னா பிறரின் ஆலோசனைகள் கேட்டு எடுக்கிறதும் ரொம்ப நல்லது. முன் கோபத்தை தவிர்த்து கொள்வதும் அவசியமாகிறது. அதே சமயம் வேலை சுமை அப்படிங்கிறது சற்று அதிகமாகவும் இருக்கலாங்க. ஒரு சிலருக்கு அவர்கள் எதிர்பார்த்த இடமாற்றம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் இருந்து வந்த மறைமுக எதிரிகளினுடைய பிரச்சனைகள் நீங்க பெறும். உடன் இருப்பவங்க அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. அதே மாதிரி மனக்குழப்பம் அதிகரித்து காணப்பட வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக நடந்து கொள்ள பாருங்க.
அதே சமயம் இந்த காலகட்டத்தில் தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. எந்த ஒரு வேலையை கையில் எடுத்தாலும் அதை திட்டமிட்டு முடிக்கத்தான் பாடுபடுவீங்க. உங்களை முன்னேற விடாமல் தடுக்க எதிரிகள் பிரச்சனை வரத்தான் செய்யும். இருந்தாலும் அதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய தெம்பும் தைரியமும் உங்களிடத்துல தாராளமாக இருக்கு. அதனால அச்சம் கொள்ள தேவையே கிடையாது. புதிய வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்கப்பெறுவீங்க. வியாபாரத்துல கூடுதல் கவனம் தேவைங்க. கொடுக்கல் வாங்கல்ல கவனமா இருப்பதும் அவசியமாகிறது. முன்பின் தெரியாத நபரை கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்திலையுமே நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. இந்த காலம் முழுவதும் ஓட்டம் நிறைந்ததாகவே இருக்குங்க. மற்றபடி பார்க்கும் பொழுது உங்களுக்கு சிரமங்களும் நிறைந்து காணப்படும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் திட்டமிட்டும் பணியாற்ற வேண்டியது அவசியம். அது மட்டும் இல்லாமல் பண்டிகை நாட்கள் அப்படிங்கிறதுனால வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஓய்வு அப்படிங்கிறதே கிடைக்காதுங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு வீடு, குடும்பம் எல்லாவற்றையும் கவனிக்க நேரமே இருக்காது. இந்த காலகட்டத்தில் லேசான அலைச்சல் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். கடவுளினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பொழுதும் இருக்குங்க. நேரத்தை மிச்சம் பிடிக்க, உங்களுக்கு பிரச்சனை வராமல் இருக்க எல்லா வேலையையும் குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்கூட்டியே பிளான் பண்ணி முடித்து வச்சிடுங்க. கடைசி நேரம் வரைக்கும் உங்களுடைய வேலையை எடுத்து செல்ல வேண்டாம். ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியதும் அவசியமான ஒன்று. உறவுகளுக்கு மரியாதை கொடுக்க வேண்டியதும் முக்கியம். உறவுகளோடு பிரச்சனை வந்தா வாக்குவாதம் செய்யாமல் இருங்க, விட்டு கொடுங்க, வேற எதுவுமே வேண்டாம். கொஞ்சம் பொறுமையும் இந்த காலகட்டத்துல அவசியம் தாங்க. எந்த ஒரு முடிவையும் அவசரப்பட்டு எடுக்கக்கூடாது. இருக்கக்கூடிய வேலையை தக்க வைத்து கொள்ள பார்க்க வேண்டும். எதிரிகளால சூழ்ச்சி நடக்கத்தாங்க செய்யும். வேலையை விட்டு உங்களை நீக்குவதற்கு நிறைய வேலைகளை உங்களுடன் இருந்தே செய்வாங்க. அது எல்லாம் கடந்து செல்லக்கூடிய பொறுமை உங்களுக்கு ரொம்ப முக்கியங்க. இந்த காலம் கொஞ்சம் முள்ளின் மேல நடப்பது போலத்தான் இருக்கும் சூழ்நிலைகள். அனுசரித்து செல்ல பாருங்க. குடும்பத்துல சின்ன சின்ன சண்டைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. தினமும் குலதெய்வத்தை நினைத்து வழிபாடு செய்பவர்களுக்கு அனைத்தும் நல்லதும் நடக்குங்க. பிரச்சனைகள்ல இருந்து விடுபடக்கூடிய காலமும் அமைய பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சிக்கல்கள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விடுபடக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலத்தின் பிற்பகுதி அமைய பெறப்போகிறது. நீண்ட நாட்களாக உங்களை தொடர்ந்து வந்த பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய அளவுல முற்றுப்புள்ளி வைக்க போகிறீங்க. வேலையில நிம்மதி பெருமூச்சு விட போகிறீங்க. எதிரி பிரச்சனைகள் அனைத்துமே விலக ஆரம்பிச்சிடும். ஆரோக்கியத்திலையும் ஒரு நல்ல முன்னேற்றம் தென்பட ஆரம்பிக்கும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணவரன் தேடி வரும். நிதி நிலைமை சீராக வரும். அதே மாதிரி வராது அப்படின்னு நினைத்திருந்த கடன் கூட வசூலாகிடும். நிறைய பிரச்சனைகள்ல இருந்து விடுபட்டு பெருமூச்சு விடக்கூடிய காலமாகவும் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி அமைய பெறப்போகிறது. சந்தோஷமாக இந்த மாதத்தை கடந்து செல்லலாம். இருப்பினும் வரக்கூடிய பிரச்சனைகளை நிதானமாக அணுக பாருங்க. அதே மாதிரி எதிர்பார்த்த நல்லது எல்லாமே நடக்க கொஞ்சம் காலதாமதம் ஆகத்தாங்க செய்யும். பெரிய மனிதர்களினுடைய சந்திப்பு ஒரு சிலருக்கு கிடைக்கப்பெறலாம். இதன் காரணமாக உங்களுடைய வியாபாரமோ தொழிலோ விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்பு அமையப்பெறும். அதே போல கடன் பிரச்சனையை எல்லாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வர நிதி நிலைமை சீர்படும் அப்படின்னு சொல்லலாம். வருமானம் கொஞ்சம் கொஞ்சமாக பெருக ஆரம்பிக்கும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. சந்தோஷம் குடும்பத்துல ரெட்டிப்பாகவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால கவலை கொள்ள தேவை கிடையாது. பிள்ளைகளுடைய போக்குல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. சிறு வயதுல இருக்கக்கூடிய பிள்ளைகளை தனியாக வெளியிடங்களுக்கு அனுப்ப வேண்டாம். அவர்களுடைய போக்குல எப்போதுமே ஒரு கண் இருக்கட்டுங்க.